நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் பக்கத்தில் லைக் பட்டன் இருக்கும், அதை தட்டி விட்டு போங்க. இன்னும் பத்து பேருக்கு வீடியோ ரெக்கமெண்ட் ஆகும். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, சட்டப்பேரவைக்கு வெளியே சம்பவம் செய்த எடப்பாடி பழனிசாமி உருட்டுக்கடை அல்வாவை ஒட்டுமொத்த ஊடகத்துக்கும் கொடுத்தாரு. உச்சி குளிந்து போன ஒட்டுமொத்த ஊடகத்தினரும். ஆனா நம்ம முதலமைச்சர் ஐயாவுக்கு உச்சி முடி தூக்கிக்கிட்டு இருக்கும். இந்த மாதிரி யாரும் எதிர்பார்க்காத ஒரு சம்பவத்தை எடப்பாடி பழனிசாமி செய்வாரு, அதுவும் ஊடகத்துக்கு முன்பாக செய்வாரு அப்படின்னு திமுகவினர் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. என்னடா இது, சட்டப்பேரவைக்குள்ள அதிமுகவினர் அமைதியா வராங்களே. ஏன்னா தொடர்ந்து ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் கையில கருப்பு பேட்சி அணிந்துகிட்டு போனாங்க. கரூர் சம்பவத்தை கலப்பினாங்க, யாராலையும் பதில் சொல்ல முடியல. ரெண்டாவது நாள் வந்து கிட்னி பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு கிட்னி ஜாக்கிரதை என்ற ஸ்டிக்கரை உடையில் அணிந்து கொண்டு போனாங்க. ஸோ மருத்துவத்துறை அமைச்சர்லேருந்து நம்ம முதலமைச்சர் ஐயா வரைக்கும் அதற்கு விளக்கம் அளிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. ஆனால் மூன்றாவது நாள் என்னடா ஏழரை கொண்டு வர போறாங்க அப்படின்னு திமுகவினர் சட்டப்பேரவையில் காத்து கொண்டு இருக்கின்ற போது சட்டப்பேரவைக்கு அமைதியா போனாங்க. ஆனா சட்டப்பேரவை கூட்டத்தொடர் முடிந்து விட்ட பிறகு வெளியே வந்து ஊடகத்தினர் இடையில உருட்டுக்கடை அல்வா கொடுத்தாங்க பாருங்க. நிச்சயமாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய கவனமும் இந்த உருட்டுக்கடை அல்வா மீது தான் இருந்திருக்கும். ஸோ திமுகவுடைய ஒட்டுமொத்த ஏமாற்று வேலையும் ஒரே தருணத்துல டொப்புன்னு போட்டு உடைச்சாரு. நிச்சயமாக இதை எதிர்பார்க்காத நம்ம முதலமைச்சருடைய உச்சி முடியானது கிளுக்குன்னு தூக்கி இருக்கும். இதெல்லாம் எப்படா எதிர்கொள்றது? இது மட்டும்தானா, இன்னும் என்னெல்லாம் இருக்கிறது? இந்த தேர்தல் நடந்து முடிகின்ற வரைக்கும் இந்த எடப்பாடி பழனிசாமியை எதிர்கொள்ளவே முடியாது போல இருக்குது. சட்டப்பேரவைக்கு உள்ளேயோ கலக்கிறான், சட்டப்பேரவைக்கு வெளியவும் கலக்கிறான். ஸோ சட்டப்பேரவை கூட்டத்தொடர் வேற முடிஞ்சு போச்சு. இனிமே பொதுத்தளத்துல மக்கள் மன்றத்துல என்ன பண்ணுவான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிவிட்டு திமுகவினரும் முதலமைச்சரும் வந்து பாத்தீங்கன்னா கலக்கமடைந்திருக்கின்றார்கள். சட்டப்பேரவைக்கு வெளியே உருட்டுக்கடை அல்வா கொடுத்ததை நீங்க முதல்ல பாருங்க. ரெண்டாவது, சட்டப்பேரவைக்கு உள்ள எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் பெருமக்களுக்கும் முதலமைச்சருக்கும் தக்லை பதில் சொல்லியிருக்கிறாரு. அந்த பதிலால எந்த அமைச்சராலும் சரி முதலமைச்சராலும் சரி எடப்பாடி பழனிசாமிக்கு பதிலே சொல்ல முடியல. அப்படி என்ன கேள்வி கேட்டாரு அப்படின்ற விஷயத்த ரெண்டாவது பார்ட்டா பார்க்கலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி ஊடகத்தினருக்கு உருட்டுக்கடை அல்வா கொடுத்துருக்காரு, அதை பார்த்துட்டு வாங்க.
உருட்டுக்கடை அல்வா. இந்த அரசாங்கத்தில் இப்படிப்பட்ட அல்வா தான் கிடைக்கும். இந்த தீபாவளி வருது இல்ல, இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும். ஓகேவா? இந்த இந்த அல்வாலாம் நீ வாங்கிக்க, உங்களுக்கு தான் அல்வா பாருங்க. இனிமேல் என்னப்பா வாங்கிக்கப்பா, அதான் ரைட். இந்த ஆளுக்கு ஒன்றா வாங்கிக்க, அதில் கூடப்பா, இந்தா கொடு, அதில் பத்திரிக்கையாளர்லாம் கொடு.
இந்த உருட்டுக்கடை அல்வாவில் ஒரு மெசேஜ் இருக்குது, நீங்க பார்த்தீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. ஆனா இதே நாலரை வருஷத்துக்கு முன்பாக ஒரு தீபாவளி தருணத்துல தான் திமுக ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்துதான். ஆனா பத்து சதவீதம் கூட நிறைவேற்றவே இல்லையா. ஆனா ஊடகத்தை பொறுத்த வரைக்கும் என்னடா திமுக பொறுத்த வரைக்கும் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லையே, மக்களும் ஏமாந்து வாக்களித்து விட்டார்களே, இப்படி மக்களை ஏமாற்றி இருக்கக்கூடிய திமுகவுடைய தவறுகளை ஊடகமான சுட்டி காட்ட வேண்டும் என்றெல்லாம் அக்கறை இல்லாம திமுக என்ன சொல்லிச்சோ அதற்காக ஒத்து ஊதிக்கொண்டே இருந்தார்களாம். ஆனா இப்போதும் தீபாவளி தருணம் தான், எல்லோரும் ஸ்வீட்டை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஆனால் இப்போ கூட கவர்ச்சிகரமான அறிவிப்புகளை முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து அறிவிக்கலாம். ஏன் அடுத்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் கூட இதை விட ஆயிரக்கணக்கான வாக்குறுதிகளை கொடுக்கலாம். ஆனால் அந்த வாக்குறுதிகள் அத்தனையும் வாக்குறுதிகளாகவே இருக்கும். அப்படி இல்லையா அந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கு ஏதாவது ஒரு குழுவை போடுவாங்க. புழு கூட நகர்ந்து போகும். ஆனா திமுக போடுகின்ற குழுவானது ஒரு அடி நகராது. அதனால வாக்குறுதிகள் ஒட்டுமொத்தமாக ஏமாற்று வேலையாகத்தான் இருக்கும். இதெல்லாம் ஊடகத்தின் மூலமாக மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும் என்பதற்காக தான் சிம்பாலிக்கா உருட்டுக்கடை அல்வா திமுக தந்த ஐநூத்தி இருபத்தி அஞ்சு வாக்குறுதிகள் என்று கொடுத்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த வாக்காளருடைய கவனத்தையும் எடப்பாடி பழனிசாமி ஒரே ஒரு நிமிடத்துல கவர்ந்துட்டாரு. இத்தனை நாளும் திமுக கட்டி வைத்திருந்த கோட்டைகள் ஒட்டுமொத்தமாக நசுங்கி போச்சு, தூள் தூளாச்சு. அதனால இந்த உருட்டுக்கடை அல்வா பற்றி அங்க இருக்கின்ற ஊடகவியலாளர்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி தூக்கி காட்டுகின்ற பொழுது எல்லோருமே ஐயா இந்த பக்கம், ஐயா அந்த பக்கம், ஐயா இந்த பக்கம், இந்த பக்கம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கிறாங்க, போட்டோ எடுக்கிறாங்க. ஆனால் ஊடகத்தினுடைய இரட்டை நிலைப்பாடு அடுத்த நொடியே நமக்கு தெரிஞ்சிச்சு. ஏன்னா அந்த உருட்டுக்கடை அல்வா என்ற அந்த ஸ்டிக்கரை எடப்பாடி பழனிசாமி காட்டும் போது எல்லாரும் இந்த பக்கம் அந்த பக்கம் காட்டுங்க காட்டுங்கன்றாங்க. ஆனால் இந்தாங்க உருட்டுக்கடை அல்வா கையில வச்சுக்குங்க, படிச்சு பாருங்க, சுவைத்து பாருங்க, நல்லா இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு ஊடகத்தினர் இடத்திலும் சரி அந்த பாக்கெட்டை கொடுக்குறாங்க. ஆனா யாருமே வாங்க மாட்டாங்க. திமுக மீது இருக்கக்கூடிய பயம், நம்ம கை நீட்டி வாங்கிட்டோம்னு வச்சுங்களேன், அதற்கு பிறகு திமுக டேய் நீ என்ன சங்கி ஆயிட்டியா, இல்ல எடப்பாடி பழனிசாமி ஜால்ரா போட ஆயிட்டியா, உன்னுடைய ஊடகத்துக்கு படி அளக்க மாட்டேன்டா அப்படின்னு மிரட்டுவாங்களே என்னவோ தெரியல. அப்படி இல்லைன்னா நீ எடப்பாடி பழனிசாமிக்கு ஜால்ரா போட போறியா, எடப்பாடி பழனிசாமி சொல்றது உண்மையா அப்படின்னு ஊடகத்தினரை மிரட்டுவாங்களோ என்னமோ தெரியல. இல்ல தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஊடகமானது யார் கண்ட்ரோல்ல இருக்குன்னு தெரியல. நடுநிலையான ஊடகமா இருந்தா அந்த உருட்டுக்கடை அல்வா என்ற ஸ்டிக்கரை நம்ம எடப்பாடி பழனிசாமி ஊடகத்தினர் இடத்துல கொடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரே வாங்கி கொடுக்குறாரு. ஆனா ஊடகத்தினரை பொறுத்த வரைக்கும் மனம் வந்து ஐயா எங்கிட்ட கொடுங்க, நாங்க பிரிச்சு படிச்சு பார்க்குறோம், உள்ள எது எது நிறைவேற்றிருக்காங்க எது எது நிறைவேற்றலன்னு நாங்க பார்க்குறோம், நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு செய்தி போடுறோம், மக்களுக்கு நல்லது என்றால் இந்த ஊடகமானது துணை புரியும், மக்களுடைய நலன் தான் எங்களுக்கு முக்கியம், முதலமைச்சர் அதை தான் விரும்புவாரு, எது நிறைவேற்றவில்லையோ அது நான் முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு போறோம், என்கிட்ட கொடுங்க ஐயா என்கிட்ட கொடுங்க ஐயா அப்படின்னு ஆர்வமாக அந்த உருட்டுக்கடை அல்வா என்ற ஸ்டிக்கரை வாங்குவாங்கன்னு பார்த்தா ஒருத்தரும் வாங்க மாட்டுறாங்க. எல்லாரும் தயங்கி நிக்கிறாங்க. எடுத்து எடுத்து கொடுக்குறாரு, வாங்க மாட்டுறாங்க. எப்ப வாங்கிக்கப்பா வாங்கிக்கப்பான்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி, வாங்கவே மாட்டேங்கிறாங்க. ஆனா கடைசியில வீடியோ மட்டும் எடுத்துக்கிறோம், போட்டோ மட்டும் எடுத்துக்கிறோம் அப்படின்னு ஊடகத்தினர் சொல்லுகின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் போதும் போதும், இதை எடுத்து போய் பிரிச்சு படித்து பார்த்து மக்களிடையே கொண்டு போய் சேருங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது யாரும் வாங்க மாட்டீங்க. ஆனா வீடியோவும் போட்டோவும் எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறீங்க? யூடியூப்ல போட போறீங்க, அவ்வளவுதானே. இது மக்கள் மன்றத்துக்கு போனோமையா, அதை எப்படியாவது கொண்டு போய் சேருங்கய்யா, எது எது நிறைவேற்றிருக்காங்க எது எது நிறைவேற்றல அப்படின்னு சொல்லியிருக்கோம் பாருங்க. அதுல எது பொய் வாக்குறுதி, அது மட்டும் இல்ல திமுக பொறுத்த வரைக்கும் மாவட்டந்தோறும் வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதையெல்லாம் எடப்பாடி பழனிசாமி புட்டு புட்டு வச்சிருக்காரு அந்த உருட்டுக்கடை அல்வா என்ற ஸ்டிக்கர்ல. ஆனா ஒருத்த ஊடகமும் சரி எப்பா எனக்கிட்ட கொடுங்க அப்படின்னு விருப்பப்பட்டு வாங்கவே இல்லை. மக்களுக்கு நல்லது நடக்கணும், ஆளுங்கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னா தவறுகளை சுட்டி காட்டணும். அதனால தான் ஜனநாயகமானது மூன்று கால்களுடன் இருக்கக்கூடாது, ஊடகம் என்ற நான்காவது காலுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனநாயகத்துடைய நான்காவது தூண் ஊடகம் என்று சொல்லுகின்ற போது உண்மையை மக்களுக்கு சொல்றதுக்கு இந்த ஊடகத்துக்கு துணிச்சலும் இல்லை, தைரியமும் இல்லை. அதுக்கு பல பேர் இடத்துல கேட்டேன், இந்த ஊடகத்துக்கு துணிச்சல் வர வேண்டும் என்றால் அடுத்த ஆட்சி திமுக ஆட்சி இல்லை, அதிமுக ஆட்சி தான் அப்படின்ற எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமா இந்த ஊடகமானது எடப்பாடி பழனிசாமி ஆதரிக்கும், அதிமுகவினருக்கு பின்னாடி நிற்கும். ஆனா இன்னைக்கு அதிமுக வெற்றி பெறுமா அல்லது திமுக வெற்றி பெறுமா என்ற குழப்பத்தில் இருப்பதனால எப்படா அதிமுக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆதரிப்பது, திமுக கிட்ட தான் ஏகப்பட்ட கூட்டணி இருக்கிறாங்களே, அவங்க தான் மீண்டும் வெற்றி பெறுவாங்க போல இருக்குது, எப்படி அதிமுக ஆதரித்து விட்டு ஒருவேளை தோத்துட்டாங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுக்கு வச்சு செய்வாங்களே, நாமளும் பல கோடி ரூபாய் முதலீடு போட்டுமே என்ன பண்றது என்பதனால தான் தேர்தல் நெருக்கத்துல கூட ஐந்தாண்டு காலம் மக்களை திமுக ஏமாத்தினா கூட எதையாவது உணர்ச்சி பெருக்கான விஷயங்களை வச்சு ஒட்டுமொத்த மக்களையும் திசை திருப்பினாலும் கூட இந்த ஊடகமானது அதிமுகவினருக்கோ இல்ல பாஜகவினருக்கோ ஆதரவா இருப்பதில்லை, திமுகவுக்கு தான் ஆதரவா இருக்கிறாங்க. பாஜகவினரும் உண்மை பேசுறாங்க, அதிமுகவினரும் உண்மை பேசுறாங்க. ஆனா உண்மை கடைசி வரைக்கும் எடுபடாம அப்படியே ஏமாற்றமாக தான் போகுது. இன்னும் சில பேர் சொல்றாங்க, டிசம்பர் மாத வாக்குல பாருங்களேன் ஒட்டுமொத்த ஊடகமும் வந்து அதிமுக பாஜகவுக்கு ஆதரவாக மாறி இருக்கும். ஏன்னா திமுகவுக்கு இப்பதான் எதிர் மனநிலையானது மக்கள் மத்தியில் உருவாக்கிட்டு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி களத்துக்கு போறாரு, நயினார் நாகேந்திரன் அவர்களும் களத்துக்கு போறாங்க, பிஜேபியிலிருந்து விஜயிலிருந்து திமுக தவறுகளை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
ஊடகம் சொல்லாதது இன்னைக்கு தலைவர்கள் மூலமாக மக்களிடையே போய் சேருது. அதனால மக்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை வெறுக்க ஆரம்பித்து விட்டார்கள். இனிமே ஊடகம் அதை உண்மையை புரிந்து கொண்டு டிசம்பர் வாக்குல திமுக எதிரான செய்திகளை கண்டிப்பா போடுவாங்க. நீங்களும் பார்த்திருக்கலாம், அரசு தொலைக்காட்சியில புதிய தலைமுறையை புறக்கணித்த பிறகு புதிய தலைமுறையானது ஒட்டுமொத்தமாக திமுக எதிராக மாறி இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்ல, திருமாவளவனுடைய செயலால பாலிமரானது திமுக கூட்டணிக்கு எதிராக மாறி இருப்பதையும் சுட்டி காட்டுறாங்க. போக போக மற்ற ஊடகங்களும் திமுக எதிராக மாறும். அப்போது ஊடகத்தை எதிர்கொள்வதா இல்லை எதிர்கட்சிகளை எதிர்கொள்வதா என்ற சிக்கல் திமுக வந்துடும், தலை சுத்தி போயிடும். ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி பொறுத்த வரைக்கும் உருட்டுக்கடை அல்வாவை அழகா வெளியே கொண்டு வந்தார் பாருங்க, மாஸ்டர் ஸ்ட்ரோக்குங்க அப்படின்னு புகழ்ந்து தள்ளுறாங்க. இதெல்லாம் சட்டமன்றத்துக்கு வெளியே எடப்பாடி பழனிசாமி எதிர்பாராத சம்பவம் செஞ்சது. ஆனா சட்டமன்றத்துக்கு உள்ள சூப்பரான சில கேள்விகளை கேட்டார். ஒண்ணு, மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னு சொன்னீங்க. ஆனா எங்க ஆட்சியை விட உங்க ஆட்சியில வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டாயிரம் கோடி மத்திய அரசாங்கமானது அதிக நிதி கொடுத்திருக்குது. நேரடி நிதியா இருக்கலாம் அல்லது திட்டங்களா இருக்கலாம், ரெண்டுமே எங்க ஆட்சியை விட திமுக ஆட்சிக்கு அதிகமா கொடுத்துருக்குறாங்க அப்படின்னும். ரெண்டாவது, ஏம்பா அதிமுக ஆட்சி வாங்கின கடனுக்கு இன்னைக்கு நாங்க வட்டி கட்டிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்ல நம்முடைய அமைச்சர், அதுக்கு எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் என்ன, நாங்க வாங்கின கடனுக்கு மட்டும்தான் வட்டி கட்டிட்டு இருக்கீங்களா, நீங்க வாங்கின கடனுக்கும் சேர்த்து தான் வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, என்னவோ நாங்க மட்டும்தான் கடன் வாங்கின மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்ல. மூன்றாவதாக, ஏப்பா கிட்னி முறைகேடு, உச்ச நீதிமன்றத்துல மேல்முறையீட்டுக்கு போறீங்க, ஆனா யாரை காப்பாத்துறீங்க அப்படின்ற விஷயத்தையாவது வெளிப்படையா சொல்லணும். ஆனா சொல்ல மாட்டீங்க, ஆனா நாங்க சொல்றோம் அப்படின்னு முடிவெடுத்த அவரு, அதுக்கு பிறகு இருமல் மருந்து விவகாரம். இதுல மருத்துவத்துறை அமைச்சரை பொறுத்த வரைக்கும் இந்த இருமல் மருந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனத்துக்கு நிறுவனம் தொடங்குவதற்கு ஒப்புதல் அளித்தது யாருன்னு கேட்டீங்கன்னா அதிமுக ஆட்சி காலத்துல தானா. உங்க ஆட்சி காலத்துல தான் நிறுவனம் தொடங்கப்பட்டது. நீங்க ஒழுங்கா செயல்பட்டு இருந்தீங்கன்னா அந்த நிறுவனமானது இந்நேரம் இந்தியாவுக்குள்ளேயே கால் பதித்திருக்காது. இல்ல குறிப்பா தமிழ்நாட்டில் வந்து பாத்தீங்கன்னா தொழிற்சாலையே தொடங்கியிருக்காது. இந்நேரம் இருபத்தஞ்சு குழந்தைகள் உயிரிழந்திருக்காது. அதிமுகவினர் அனுமதி கொடுத்து மாபெரும் தவறு செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்ல மருத்துவத்துறை அமைச்சர் உடனடியாக எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு மருந்து கம்பெனியா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஆறு மாத இடைவெளியிலோ அல்லது ஒரு வருஷ இடைவெளியிலோ அந்த கம்பெனியை போய் சோதனை செய்வாங்க. அப்படிதான் நாங்க ஆட்சியில் இருக்கின்ற போது அந்த கம்பெனியை தொடர்ச்சியாக சோதனை செய்து கொண்டே இருந்தோம். நீங்க ஆட்சிக்கு வந்த பிறகு கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு வரைக்கும் அந்த கம்பெனியை சோதனை செஞ்சீங்க. ஒவ்வொரு சோதனையும் போதும் அந்த கம்பெனியானது முறைகேட்டில் ஈடுபட்டிருப்பது தெரிகிறது. அந்த கம்பெனி மீது அபராதம் விதிக்கப்பட்டிருக்குது. தவறு செய்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்தின் மூலமாக சிறைக்கு அனுப்பப்பட்டிருக்கின்றார்கள். இப்படி தொடர்ச்சியாக முறைகேடு நடந்து கொண்டே வருகிறது அந்த கம்பெனி. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்தில் அந்த கம்பெனியில எந்த விதமான சோதனையும் செய்யல. அப்படி தொடர்ச்சியாக எங்க ஆட்சி காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் தொடர்ச்சியா சோதனை செய்து கொண்டு வந்திருந்தீங்கன்னா நிச்சயமாக குழந்தைகள் இருந்திருக்க வாய்ப்பே கிடையாது. அப்போ தப்பு செய்தது அந்த கம்பெனியா, இல்ல அந்த கம்பெனியை கண்காணிக்காம விட்ட மருத்துவத்துறை அதிகாரிகளா, இல்ல திமுக அரசாங்கமா? பதில் சொல்லுங்கப்பா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துக்குள்ள ஒரு கலக்கு கலக்கினார்.
எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் சரி, ஐஎஸ்ஐ அதிகாரிகளாவது போய் சோதனையிட்டு இருப்பாங்க, இல்ல உணவுத்துறை அதிகாரியாவது போய் சோதனை செய்திருப்பாங்க, இல்ல மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளாவது போய் சோதனை செஞ்சிருப்பாங்க. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலகட்டத்தில் அந்த கம்பெனியை சோதனை செய்யல? அந்த கம்பெனி முறைகேடில் ஈடுபட்டிருப்பது ஒவ்வொரு ஆண்டும் உறுதியாகின்ற போது ரெண்டு ஆண்டு சோதனை செய்யாததுக்கு என்ன காரணம்? திமுக என்ன பண்ணுச்சு, ஏன் அவங்கள காப்பாற்றுச்சு அப்படின்னு அடுக்கடுக்கான கேள்வி கேட்டார் பாருங்க. அப்படியே அதிர்ந்தே போயிட்டாங்க. ரெண்டாவது, நம்முடைய டிஆர்பி ராஜா அவர்கள் ஃபாக்ஸ்கான் கம்பெனியானது பதினஞ்சாயிரம் கோடி அளவுக்கு தமிழகத்தில் முதலீடு செய்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாங்க முதலீடுலாம் செய்யலைங்க, நாங்க முதலமைச்சரை சும்மா தான் வந்து சந்திச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. என்னடா அது நம்ம பொய் சொல்லிட்டுமே அப்படின்னு நினைச்ச டிஆர்பி ராஜா அவர்களை பொறுத்த வரைக்கும், அதாவது சட்டமன்றத்தில் உட்கார்ந்து இருக்கிறவங்க அத்தனை பேருமே அரசியல்வாதிங்க தான். ஒரு அரசியல்வாதிக்கு இன்னொரு அரசியல்வாதியை என்ன பண்ணுவான்னு தெரியாதா? ஆனா குழந்தை போல டிஆர்பி ராஜா பொறுத்த வரைக்கும் ஃபாக்ஸ்கான் கம்பெனியில பல துணை நிறுவனங்கள் இருக்குது. அதுல ஒரு துணை நிறுவனம் தான் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடியானது நம்ம நாட்டுல முதலீடு செய்ய போகுது, பதினஞ்சாயிரம் பேருக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு சொன்னாரு. அதுதான் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும், சரிப்பா ஏதோ ஃபாக்ஸ்கான் நிறுவனத்துடைய துணை கம்பெனி வருதுன்னு சொன்னிய, அந்த கம்பெனி யாரு, அதனுடைய பேரை சொல்லு. நம்ம தமிழ்நாட்டில் அந்த கம்பெனி ஏற்கனவே தொழில் தொடங்கி இருக்குதா, இல்ல புதுசா தொடங்க போதா? எந்த நாட்டிலிருந்து இங்க வந்து தொடங்க போறாங்க, எந்த மாநிலத்திலிருந்து அந்த துணை கம்பெனியானது இங்க வந்து தொடங்க போகுது, அந்த விவரத்தையாவது சொல்லு. கம்பெனி வருது வருதுன்றியே கண்டி அந்த கம்பெனி பேரை சொல்ல மாட்டியே. பாக்ஸ்கான் நிறுவனமே வந்து நாங்க முதலீடு பண்ண போறதில்லைன்னு சொல்லிட்ட பிறகும், ஆனா நீ வந்து அந்த கம்பெனிக்கு ஓனர் மாதிரி துணை நிறுவனம் வருதுன்னு சொல்றல, எந்த கம்பெனி பேர் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு கேட்க டிஆர்பி ராஜா அவர்களால பதிலே சொல்ல முடியல. அப்படியே வந்து பாத்தீங்கன்னா அமைதி ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் நெல் அறுவடை, நெல் கொள்முதல், ஏன்னா மழைக்காலம் வந்தாச்சு, ஏகப்பட்ட நெற்களை பொறுத்த வரைக்கும் டெல்டா பகுதியில் மழையில நனைஞ்சு போதான். அதாவது திறந்த வெளி அரங்கமாவது ரெடி பண்ணியிருக்கணுமா, அதிலையாவது அறுவடை செய்த நெல்லுக்களை பாதுகாத்திருப்பாங்களாம். இந்த அரசாங்கமானது குடிப்பதற்கு அறைகளை செய்து தருது, அதாவது பார்களை சரியா செஞ்சு தருது. ஆனாலும் விவசாயிகளை கைவிட்டுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மழைக்காலம் இருப்பதனால ஈரப்பதம் அதிகமாக இருக்கின்ற நெல்லை கொள்முதல் பண்ணணும், ரெண்டாவது மழையில நனையாம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சிருக்காரு. மொத்தத்துல திமுக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் எப்போதும் வழக்கம் போல மத்திய அரசாங்கத்தின் மீது பழி போடுவாங்க. அப்படி இல்லையா சாதியை ஒழிக்க போறோம், சட்டம் கொண்டாட போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் புகழ பாடிக்கிட்டு போவாங்க. அது மாதிரி தான் நேற்று சட்டமன்றம் முழுவதுமே வந்து திமுக தன்னால என்ன சொல்லி மக்களை திசை திருப்ப முடியுமோ என்னென்னவோ சொல்லி பார்த்தாங்க. கடைசியில் எடப்பாடி பழனிசாமி வெளியே வந்து சுத்தமா சம்பவத்தை செஞ்சுட்டு போட்டாரு. திமுகவுடைய உருட்டுக்களை உருட்டுக்கடை அல்வா என்று சொல்லி நம்ம முதலமைச்சருடைய உச்சி மண்டையில் இருக்கின்ற முடிய விற்குன்னு பிடிச்சி இழுத்த மாதிரி ஆயிப்போச்சு. ஸோ எடப்பாடி பழனிசாமி இனி புது வடிவிலும் சரி, இதுதானே ஆரம்பம், ஆட்டம் பிறகுதான் இருக்குது அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்குது. எப்படி திமுக எதிர்கொள்ள போகுது, முதலமைச்சர் எப்படி எதிர்கொள்ள போறாரு, இல்ல எடப்பாடி பழனிசாமியுடைய உருட்டுக்கடை அல்வாக்கு முதல்வர் அவர்கள் என்ன பதிலடி வச்சிருக்காரு என்பதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி இப்படியாப்பட்ட ஆட்டமெல்லாம் ஆடுவாருன்ட்டு நம்ம முதலமைச்சர் நினைச்சிருக்க மாட்டாரு. ஒவ்வொரு நாளும் சரவடியா தான் இருந்தது. அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தேன். இந்த வீடியோ எப்படி இருந்து உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.